மாநிலங்களுக்கு புதிய திட்டங்கள் அறிவிக்க மறுக்கிறாங்க ஒன்றிய அரசு மாநில அரசு இணைந்து நிறைவேற்ற வேண்டிய திட்டங்களுக்கான தொகையை கூட தர மறுக்கிறாங்க சகிச்சுக்கிட்டோம் தான் நாம் திட்டங்களை அதை தாண்டி வளர்க்கோம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் தடுக்க பல்வேறு தலைகளை உருவாக்குறாங்க புதிய புதிய சட்டங்கள் மூலமாக சட்டங்களை உருவாக்குறாங்க தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் நம்ம பிள்ளைகள் படிச்சு முன்னேறுவதை தடுக்க பார்க்கிறாங்க படிக்கக்கூடாது பள்ளிக்கூடங்களை பிரிக்கக்கூடாது வேலைகளை அடையக்கூடாது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாத வரைக்கும் ஒதுக்கப்பட்டி உரிவாக்கி பட்டியல மக்களுக்கு பழங்குடியின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கல்வி சாலையின் கலனை திறந்து வச்சோம் இன்றைக்கு அமைச்சது அந்த சமூக சிதைக்கத்தான் தேசிய கல்வி கொள்கையை கொண்டு வர

நூற்றி ஐம்பத்தி கோடி ரூபாய் உடனடியாக விடுவெயுங்கள் என்று நேற்றைய தான் நம்முடைய இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நான் கருது எழுதினேன் அதற்கு இன்றைக்கு முந்தைய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய நன்மேந்திர பிரதான் அவர்கள் அவர் என்ன சொல்கிறார் கல்வியில அரசியல் செய்ய வேண்டாம் அறிவுரை சொல்கிறார் நான் கேட்கிறேன் கல்வியில் அரசியல் செய்கிறது நீங்களா நாங்களா மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டால்தான் கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதிய திருமணம் பிளாக் மெயில் பேர் என்ன அரசியல் இல்லையா கல்வி கொள்கை என்ற பேர்ல இந்திய திணிக்கிறது அரசியல் இல்லையா பல கொண்ட இந்திய நாட்டை ஒரு மொழி நாடா மாத்துறது அரசியல் இல்லையா பல்வேறு மொழி பேச மக்கள் வாழக்கூடிய நாட்டை ஒற்றை நாடா மாத்த நினைக்கிறது அரசியல் இல்லையா ஒரு திட்டத்துக்கான இன்னொரு திட்டத்தை நேர்த்துக்கிறதுக்கான இவங்களா மாற்றுறது அரசியல் நீங்க செய்கிறது அரசியலா இல்ல இறுதையை சிரிச்சுப்பான் அரசியல் அரசோட விதிய செலவு பண்றவங்க நாங்க அரசோட மதவெறிக்காகவும் இந்தி சமஸ்கிருத தினைப்புக்காகவும் செலவு பண்ணி

அதுதான் இந்திய அரசு சட்டத்தின் அடிப்படையில் அதை கூட புரட்சிக்கான ஒன்றிய தான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாபத்து கல்வி கொள்கை என்பது கண்மையை வளர்க்கிறதுக்காக கொண்டு வரப்படலாம் இந்திய வளர்க்க கொண்டு வரப்பட்டது நேரடியாக எதிர்பார்க்கு கல்வி கொள்கை முலாம் பூசி திரிக்கார் தாய்மொழி வளர்க்க போலதான் ஒன்றிய அமைச்சர் சொல்ற மாண்பு தர்மேந்திர தாய்மொழி தமிழை வளர்க்க எங்களுக்கு தெரியும் இந்தி மொழியால தன்னுடைய தாய்மொழிகளை புலச்சது நிக்கிறவங்க கிட்ட கேளு உங்க சதித்து தன்னோட ஆபத்து புரியும் நீங்க வந்து தமிழ் உங்ககிட்ட கையெழுத்து நிக்கல ஒன்றிய அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிற தேதி கூட்டத்தில் கல்வி தமிழர்களோட தனித்துவமான உணர்ந்த மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழகத்திற்கு எதிரான எந்த செயல்பாடுகளும் நான் இருக்கிற வரைக்கும் திமுக இருக்கிற வரைக்கும் இன ஒத்துமே திருநாள் சாலை இருக்கிற வரைக்கும் மண்ணுக்குள் வர முடியாது நம்ம திராவிட பால அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் முன்னேற்ற ஒரு பக்கம் தான் அதுக்காக தடைகளை விடுப்பு இன்னொரு பக்கம் இரு பாதை பாய்ச்சலை இன்றைய தமிழ்நாடு அரசு நடத்தி விட்டு வருது இது தடைகள் எங்களுக்கு புது சந்த தடைகள் எந்த பக்கம் இருந்து வந்தாலும் அதை உடனே புழகணும் என்பதால் வெற்றி பாதையை தொடர்கிறோம் மக்களான ஆதரவாளர் கட்சி என்றாலும் பலரும் தொடரும் என்று கூறி வழிபெறுகிறேன் நன்றி